இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கட்சியை மறுசீரமைக்க தயாராகும் மொட்டுத்தரப்பு. தமிழ் மக்களின் உரிமைகளை பாதுகாக்க புதிய அரசியலமைப்பு திச விதாரண வலியுறுத்தல். இலங்கை பொருளாதார வீழ்ச்சிக்கு விடுதலை புலிகளும் காரணம், பழி போடும் ranil wickremesinghe. இந்தியாவுடன் பேச தயாராகும் அர்ச்சுனா எம்பி. மீண்டும் இரத்த ஆறு ஓட இடமளியோம், அமைச்சர் சுனில் ஹிந்துன்னெத்தி. கொழும்பு துறைமுகத்திற்கு வந்துள்ள அமைதிக்கான கப்பல். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் விரிவான மறுசீரமைப்பு வேலைத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் Srilanka பொதுஜன பெரமுன கட்சியை பலப்படுத்த உள்ளதாக கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜோன்சன் பெர்னாண்டோ மற்றும் இந்திக அனுருத்த ஆகியோரின் தலைமையில் மேலும் இரண்டு குழுக்கள் நியமிக்கப்பட உள்ளதாகவும் நாமல் கூறியுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பொதுத் தேர்தலிலும் கட்சி வீழ்ச்சியடைந்த போதிலும் எல்பிட்டிய உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கட்சியில் சில புத்துணர்ச்சி காணப்பட்டதாகவும் நாமல் ராஜபக்ஷ மேலும் குறிப்பிட்டுள்ளார். கட்சியை புதிய பாதையில் முன்னோக்கி கொண்டு செல்வதற்கும் கட்சியை தனி பிரதான கட்சியாக எதிர்கொள்ளும் வகையில் வலுப்படுத்துவதற்கும் அடிமட்ட மற்றும் கிராம மட்டத்தில் உள்ள உறுப்பினர்களை தெளிவுபடுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் கட்சியில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீள்குடியேற்றுவது தொடர்பில் இரண்டு யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் கட்சி வீழ்ச்சியடைந்த போது கட்சியை விட்டு வெளியேறாதவர்கள் பாதிக்கப்படாத வகையில் மீள் சேர்க்கப்படவுள்ளதாகவும் நாமல் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் உருவாக்கப்படவுள்ள புதிய அரசியல் யாப்பு தமிழ் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதாக அமைய வேண்டும் என Srilanka சமஜமாய கட்சியின் தலைவர் திச விதாரண வலியுறுத்தியுள்ளார். புதியதொரு அரசியல் யாப்பு உருவாக்கப்படவுள்ள சூழல் குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், புதிய அரசியல் யாப்பின் ஊடாக இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும், தமிழ் மக்களின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் புதிய அரசியல் யாப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்பதை ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளேன். ஏனெனில் சட்டங்களின் ஊடாகவும் தமிழ் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. ஆகவே கடந்த கால தவறுகள் புதிய அரசியல் யாப்பின் ஊடாக திருத்தியமைக்கப்பட வேண்டும். அப்போதுதான் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றமடைய முடியும் என்றும் திச விதாரண தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பொருளாதார மையங்கள் மீதான தாக்குதல்களால் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாக விடுதலை புலிகள் அமைப்புடன் போர் நிறுத்த உடன்படிக்கையை மேற்கொள்ள நேர்ந்ததாக முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் அதல் பிஹாரி வாஜ்பாய்க்காக நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஏழாவது அதல் பிஹாரி வாஜ்பாய் விரிவுரையில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு டிசம்பரில் நான் இரண்டாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது இலங்கை கடுமையாக அரசியல் நெருக்கடியை எதிர்கொண்டது. இலங்கை இராணுவம் பின்வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டதுடன் பல இடங்களில் விடுதலை புலிகளால் தாக்குதல் நடாத்தப்பட்டது. துறைமுகம் மற்றும் விமான நிலையங்கள் மீதான தாக்குதல்கள் காரணமாக இலங்கைக்கான பொருட்கள் மற்றும் விமானங்களின் வருகை நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்தத்தை எட்டுவதுதான் ஒரே வழியாக காணப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார்.
தொழிலாளர்களின் வாழ்வாதார பிரச்சினை தொடர்பில் இந்திய அரசாங்கத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில் தனது தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைக்க இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறித்த விடயத்தின் போது அரசாங்கம் சார்ந்த கருத்துக்களை இந்திய அரசிடம் தான் முன்வைக்கப் போவதில்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். அத்துடன் கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதார பிரச்சினை குறித்து தேசிய அரசாங்கம் திடமான தீர்மானம் ஒன்றை எடுக்கும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் ராமநாதன் அர்ச்சுனா மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் மீண்டும் இரத்த ஆறு ஓட இடமளிக்க மாட்டோம் என்று கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹிந்துநெத்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் மேலும் கூறுகையில், இன மத வன்முறைகளை தூண்டும் வகையில் கருத்துக்களை வெளியிடுவோருக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். நாட்டில் இன மத ரீதியிலான சில பிரச்சினைகள் இருக்கின்றமை உண்மைதான். அவற்றிற்கு நாம் தீர்வு காண்போம். ஆனால் அந்த பிரச்சினைகளை ஊதி பெரிதாக்கும் வகையில், வன்முறைகளை தூண்டும் வகையில் எவராயினும் கருத்துக்களை வெளியிட்டால் அவருக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நாட்டில் மீண்டும் இரத்த ஆறு ஓட இடமளிக்க மாட்டோம். வேரூன்றி இருந்த தேசிய இனப்பிரச்சினை ஆயுத போராட்டமாக மாறியதால் தான் வடக்கு தெற்கு இடையேயான உறவு அறுந்தது. பல்லாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டார்கள். அந்த நிலைமை மீண்டும் வர இடமளியோம். புதிய அரசமைப்பின் ஊடாக தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்போம் என குறிப்பிட்டுள்ளார். அமைதி காக்கும் பணிக்காக லெபனானுக்கு செல்லும் இந்தோனேசிய போர்க்கப்பலான ஹிரி சுல்தான் இஸ்கந்தர் மூடா முன்னூற்றி அறுபத்தி ஏழு நேற்று சனிக்கிழமை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. கடற்படை மரபுகளின்படி இந்த கப்பலை இலங்கை கடற்படை வரவேற்றது. இந்த கப்பல் நூற்றி இருபது பயனாளிகளை கொண்ட தொன்னூறு தசம் எழுபத்தி ஒரு மீட்டர் நீளமுடையது. அதிகாரப்பூர்வ வருகையை முடித்துக்கொண்டு கிரி சுல்தான் ஸ்கந்தர் மூடா முன்னூற்றி அறுபத்தி ஏழு டிசம்பர் முப்பதாம் திகதியன்று நாட்டை விட்டு புறப்படவுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் ஆயுதம் ஏந்திய போராளி குழுவான ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே லெபனானில் ஆயுத மோதல் அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு கப்பலின் குழுவினர் அனைத்து வகையான அச்சுறுத்தல்களுக்கும் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக இந்தோனேசிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.